ஒரு சின்ன விஷயம், அஹ், நான் தான் அங்கே உட்காரும் போது யோசிச்சுட்டு இருந்தேன், அஹ் பேசலாமா வேணாமா இந்த மேடையில். பட் சரி ஓகே, பேசுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது என்னன்னா, நான் நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, நீங்க நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நல்லா இல்லைங்க, விவசாயிங்க. அதாவது இன்னைக்கு அவார்டு வாங்கின அத்தனை பேரும் வந்து அவங்கவுங்களோட உழைப்புக்கு கிடைச்ச ஒரு பலன். ஆனா எந்த பலனும் கிடைக்காம இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிற விவசாயிகளை நினைச்சா கொஞ்சம் வலிக்குதுங்க. இந்த உணவு, உடை, இருப்பிடம்லாம் சொல்றோம். அதுல உணவுக்கு வேற முதலிடத்தை கொடுக்குறோம். ஆனா அதை கொடுக்குற விவசாயிக்கு பசி ஈஸியா தீந்துறதுனாலதான் நாமளும் அவங்கள பத்தி அதிகமா நினைக்கிறது இல்லையா நம்ம தெரியல. அதாவது காசு கொடுத்தா கூட சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்காதுன்ற ஒரு நிலைமை வந்தாதான் நாமளாம் புரிஞ்சுக்குவோம் என்னமோ தெரியல. இது வந்து ஆம், அவசியம்ன்றத விட அவசரமும் கூட. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு வந்து ஆரோக்கியம் இல்லாத உணவு தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்ப கூட நம்ம முழிச்சிக்கலன்னு வைங்களேன், அடுத்த சந்ததிக்கு இது கூட கிடைக்காது. ஒரு அது என்ன சொல்றது, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு ஒரு கடையினுடைய ஒரு முதலாளி, எனி முதலாளி, ஆம், தான் உற்பத்தி பண்ற ஒரு பொருளை வந்து இன்னொரு கடையில போய் வாங்க மாட்டான். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்ல போனா, ஒரு நகை கடை ஓனர் இன்னொரு நகை கடையில போய் நகை எடுக்க மாட்டார். ஒரு ஜவுளி கடை ஓனர் இன்னொரு ஜவுளி கடையில போய் துணி எடுக்க மாட்டார். ஆனா ஒரு விவசாயி மட்டும்தான் ரேஷன் கடை கியூல நிக்கிறான். அதுவும் எதுக்குன்னா இலவச அரிசிக்காக. இது வந்து இந்த இந்தியா இந்த வல்லரசு ஆகணும், அதாகணும், இதாகணுன்றதெல்லாம் கூட அப்புறங்க. முதல்ல விவசாயிங்க நல்லா வாழ்ற அரசா மாறணும். அதான் நான் ஏதோ தோணுச்சு பேசிட்டேன். ஏதாவது தப்பா ஏதாவது.